காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 88. உள்ளும் புறமும். எல்லோரும் அவரவருக்கு உரிய கர்ம அனுஷ்டானங்களை செய்ய வேண்டும், ஆச்சாரங்களை அனுசரிக்க வேண்டும், விபூதி, திருமண், ருத்ராட்சம் போன்ற சின்னங்களை தரிக்க வேண்டும் என்றெல்லாம் நான் திரும்ப திரும்ப சொல்லி வருகிறேன். சிலர் இதெல்லாம் எதற்கு என்று நினைக்கிறார்கள். நல்ல சீலங்களுடன் இருக்க வேண்டியதே முக்கியம். சீலம் மனசை பொறுத்த விஷயம், சமய ஆச்சாரங்கள் எல்லாம் வெளி விஷயம்தானே என்று எண்ணுகிறார்கள். உண்மையில் வெளியில் செய்கிற காரியமும் வெளியில் அணிகிற சின்னங்களும் கூட உள்ளுக்கு நன்மை செய்கின்றன. உடலின் காரியமும் உள்ளத்தின் பாவமும் பரஸ்பரம் சம்பந்தமுடையவை. ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறேன். லாட்டரியில் தமக்கு லட்ச ரூபாய் விழுந்திருக்கிறது என்று ஒருவர் சற்றும் எதிர்பாராமல் கேள்விப்படுகிறார். உடனே எல்லையில்லாத சந்தோஷம் உண்டாகிறது. இது ஒரு மனோபாவம்தான். ஆனால் இந்த மனோபாவம் காரணமாக அவரது உடம்பில் ஒரே படபடப்பு உண்டாகிறது. மூச்சு அப்படியே சிறிது காலத்துக்கு அடங்கி மூர்ச்சையாகி விடுகிறார். குறிப்பிட்ட உணர்வு உண்டானால் இன்ன விதமாக சுவாசம் மாறுகிறது என்ற நடைமுறை உண்மையை திருப்பி வைத்து குறிப்பிட்டபடி சுவாச பயிற்சி செய்தால் இன்ன விதமான உத்தமமான மனோபாவங்களை அடையலாம் என்று யோக சாஸ்திரம் விவரிக்கிறது. வெளித்தோற்றமே உள் உணர்வை சொல்கிறது. கோபம் வந்தால் கண் சிவக்கிறது, உதடு துடிக்கிறது. துக்கம் வந்தால் எதற்காகவோ கண்ணிலிருந்து ஜலம் ஜலமாக கொட்டுகிறது. சந்தோஷம் வந்தால் பல்லெல்லாம் தெரிகிறது. இப்படியெல்லாம் உடம்புக்கும் உணர்வுக்கும் சம்பந்தம் இருப்பதால் தான் இன்னபடி ஆசனம் போட்டால் இந்தந்த ஆத்ம குணங்களுக்கு அனுகூலமாகும் என்று மகான்கள் வழி கண்டிருக்கிறார்கள். மிலிட்டரிக்காரன் யூனிஃபார்ம் போடாவிட்டால் அவனுக்கு வீரம் வராதா என்று கேட்பவர்கள் கேட்கலாம். ஆனால் மிலிட்டரிக்காரன் என்றால் லோகம் முழுக்க அவனுக்கென்று யூனிஃபார்ம் இருக்கத்தான் இருக்கிறது, அதுவே வீரத்தை தூண்டுகிறது என்றும் சொல்கிறார்கள். வெளியில் தரிக்கும் சின்னம், வெளியில் செய்கிற சம்ஸ்காரம் இவை உள்ளுக்கும் நன்மை தருவனவே ஆகும். வெறும் வேஷம் என்று நினைத்தால் வேஷமாகவே போகும். ஆத்மார்த்தமாக ஜீவனை பரிசுத்தம் செய்து கொள்வதற்காக இந்த சம்ஸ்காரத்தை செய்கிறேன், சின்னத்தை அணிகிறேன் என்று உணர்ந்து செய்தால் சத்தியமாகவே அது உள்ளே புகுந்து சுத்தி செய்கிறது. புறத்தில் செய்வது உள்ளுக்கு உதவுகிறது. நான் சம்ஸ்காரங்களை முக்கியமாக சொல்வதோ, ஆச்சாரங்களை விடாமல் இருக்க பிரயத்தனம் செய்வதோ, விபூதி, ருத்ராட்சம் முதலிய சின்னங்களை தரிப்பதோ பெரிதில்லை. நான் மடாதிபதி, ஆதலால் இதெல்லாம் என்னிடம் இருந்தால்தான் என்னிடம் வருவீர்கள், என் மடம் நடக்க பணம் கொடுப்பீர்கள். எனவே இவையெல்லாம் எனக்கு காரியார்த்தமாக வேண்டி இருக்கின்றன. ஆனால் உங்கள் விஷயம் அப்படி இல்லை. உங்களுக்கு ஜீவனோபாயம் வேறு விதத்தில் கிடைத்து விடுகிறது. ஆதலால் என்னை விட சிரேஷ்டமாக முழுக்க முழுக்க ஆத்மார்த்தமாகவே நீங்கள் சம்ஸ்காரங்களை செய்து சின்னங்களை தரித்து கொண்டு பரிசுத்தம் பெற முடியும், பெற வேண்டும். பரம சத்தியத்தை நினைவூட்டும் சின்னங்களை தரித்துக் கொள்வோம். கெட்ட வழியில் போகாமல் தடுக்கும் நல்ல கர்மங்களை அனுஷ்டிப்போம். அதனால் சீலம் பெறுவோம், சித்த சுத்தி பெறுவோம். இந்த தெளிவின் பயனாக அனைத்துமான ஏக பரம்பொருளை தியானித்து தியானித்து அதை அனுபவத்தில் உணர்ந்து ஆனந்தமாக இருப்போம்.